கிருஷ்ணகிரி மாவட்டம் தக்கட்டி கிராமத்தில் ஊர் தண்டோரா போடும் ஊர் தோட்டியை ஊரை விட்டு தள்ளி வைத்ததை தட்டி கேட்டவருக்கு தலையில் சரமாரி கல்வீச்சு தாக்குதல். படுகாயங்களுடன் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. திமுக முன்னாள் கவுன்சிலரின் அட்ராசிட்டியால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அடுத்து தக்கட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்தப்பா. இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். தக்கட்டி பகுதி கிராமத்திற்கு முத்தப்பா தண்டோரா போட்டு ஊர் அறிவிப்புகளை சொல்லும் தோட்டியாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஊர் தோட்டியான முத்தப்பாவை முன் விரோதம் காரணமாக அதே பகுதியைச் சேர்ந்த திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜ் கட்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு தள்ளி வைத்து இனி முத்தப்பா ஊர் தோட்டி செய்யக்கூடாது என கூறி அவரை தொடர்ந்து ஊரை விட்டு தள்ளி வைத்து வந்துள்ளார். எனவே இதுகுறித்து அதே பகுதியைச் சேர்ந்த சிங்கப்பா ஏன் இப்படி அராஜகம் செய்கிறீர்கள் என திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜிடம் கண்டித்ததாகவும், இதனால் ஆத்திரமடைந்த திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜ் மற்றும் அவரது அடியாட்கள் சிங்கப்பா தனியாக இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவர் மீது சரமாரியாக கற்களை வீசி தாக்கியதாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த சிங்கப்பா கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு எதிராகவும் கண்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு தள்ளி வைப்பது, அவரை எதிர்ப்பவரை அடியாட்களுடன் சென்று தாக்குவது போன்ற அராஜகத்தில் ஈடுபட்டு வரும் திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜ் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேர் சிங்கப்பா சார். எங்கள் அப்பா பேர் செல்வப்பா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நான் ஏடிஎம்கேல ஏடிஎம்கேல இப்போ ஊரில் ஒரு வருஷமாக பிரச்சனை, ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷமாக பிரச்சனைனா ரெண்டு குரூப்புக்கு ஊரில் சாட்டுறவங்க இந்த ஆதி திராவிடர் இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க மாமூலாக அந்த காலத்து ஆதி காலத்துலேருந்து தான் இருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்கள வந்து ஒதுக்கி தள்ளிட்டாங்க ஒரு குரூப்பு. இந்த கவுன்சிலர் சிவான்றவன்,
அவர் என்ன கட்சி?
அவன் டிஎம்கே. அவன் வந்து அவங்கள நீ ஊருக்குள்ளே வரக்கூடாது, அவங்க பக்கம் இருக்கிறாங்க காலனி, அவங்களுக்கு தக்கட்டிக்குள்ளே நீ வரக்கூடாது, வந்தால் ஒன்றா வெட்டுற குத்துற அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டிட்டு அப்படி இருந்தாங்க. என்னத்துக்கு இவனுக்கு போய் இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்க? வேறு ஆளுக்கு கூட்டின்னு வந்து வேறு வெளியூர்லேருந்து அந்த அவன் செய்கிற வேலை செய்ய வைக்கிறான். இது என்னத்துக்கு பண்ணுறீங்க, வேணான்னு சொன்னீங்க ஒன்று தான் சார். நான் பிடிச்சி இப்படி அடிச்சிட்டாங்க. இதான் மேட்ரு, வேறு எந்த மேட்ரும் இல்லை. ஆ எல்லாம் ஒரே கம்யூனிட்டி.
திமுக அராஜகம் ஜாஸ்தி.
ம் ம் அது நம்ம நம்ம கீழே எடுத்துக்கலாம்.
எது எடுத்தாலையும் போலீஸ், எந்த போலீஸு நாம் சொன்ன மாதிரி கேட்க இதே மாதிரி நாலஞ்சு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டான். எஃப்ஐஆரே போடல. சிஎஸ்ஆர் போடுறது, நம்ம அடி தின்னுட்டு வர்றது, படுத்துருக்கிறது, போலீஸ் டிப்பே எடுக்கிறது இல்லை.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.